வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்களின் ஆலோசனைப்படி, ஜி எஸ் நாகரத்தினம் அவர்களின் வழிகாட்டுதல்படி, சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய தலைவரும் முன்னாள் துணை சேர்மன் திரு எஸ் உதயகுமார் அவர்கள் இன்று அன்வர்திகான்பேட்டையில் உள்ள ராஜீவ்காந்தி நகருக்கு சென்று மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு உணவு, உணவுப் பொட்டலங்கள், பால், பிஸ்கெட் போன்ற உணவுப் பொருட்களை எல்லாம் குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் கொடுத்து உதவினார். அவருடன் வி ஏ எஸ் ஜாகிர் உசேன் மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள், வி ராஜேந்திரா மாவட்ட துணைத் தலைவர் அவர்கள் உடனிருந்து அப்பகுதியில் உள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு என்னென்ன தேவை என்பதையெல்லாம் எஸ் உதயகுமாருடன் சேர்ந்து அனைவருக்கும் வழங்கினார்கள். வருகின்ற காலம் மழைக்காலம் என்பதால் மேலும் மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதற்காக சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம் அவர்கள் வழிகாட்டுதல் படியும் ஜி எஸ் நாகரத்தினம் அவருடைய ஆலோசனைப்படியும் இந்த சேவையை தொடர்ந்து எஸ் உதயகுமார் முன்னாள் துணை சேர்மன் அவர்கள் தொடர்ந்து பொதுமக்களை சந்தித்து அங்கு ஆய்வு பண்ணி அந்த பொதுமக்களுக்கு தேவையான வசதிகள், உணவுப் பொட்டலங்கள், பால், பிஸ்கெட் போன்றவையெல்லாம் வழங்கி தற்போது அம்மக்களுக்கு உதவி செய்வதை இந்த தொகுப்பில் காணலாம்.
அனுப்பு, டக்கு டக்குன்னு கொடுத்து அனுப்பு. கூட்டி போன வா
செய்திக்காக அன்வர்திகான் பேட்டையிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.
ம் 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 இந்த கூட ராஜி கூட குழந்தை வச்சுக்கிறா அவ்வளோ பாரு.
போட்டோ பிடிக்கணுமா? வீடியோ போயினுக்குது அங்கே.
ஆ இருக்கட்டும், அதுதான் கரெக்ட்.